Dear friends, welcome back to my channel. இன்றைக்கி மதியம் என்ன சாப்பாடு ரெடி பண்ணேன்னு தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். எப்பவும் போல் ஒயிட் ரைஸ், அடுத்து பூண்டு குழம்பு ரெடி பண்ணியிருக்கேன். இந்த குழம்புல வெங்காயம் தக்காளிலாம் எதுவுமே சேர்க்கக்கூடாது. வெறும் வடவும் பூண்டு கருவேப்பிலை, பூண்டு நிறைய ஆட் பண்ணணும். இது மந்த்லி ஒன்ஸ் ஆச்சும் சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. அடுத்து அரைக்கீரை பொரியல் ரெடி பண்ணியிருக்கேன். பொரியலில் கொஞ்சம் தேங்காய் துருவி போட்டால் ரொம்பவே நல்லாயிருக்கும். தயிர். இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான lunch தான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
மாசி மாசமாளான பொண்ணு மாமன் எனக்கு.